Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். கிளிநொச்சி புளியம்பொக்கனை பகுதியில் 85 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இராணுவத்தினருக்கு கிடைக்க பெற்ற இரகசிய தகவலுக்கு அமைவாக சிறப்பு அதிரடிப்படையினரும் கிளிநொச்சி போலீசாரும் தர்மபுரம் போலீசாரும் இணைந்து குறித்த நடவடிக்கையில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புளியம்பொக்கனை கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீடு ஒன்றில் சூட்சுமமான முறையில் வாகனம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 85 கிலோகிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகித்து பளை பகுதியைச் சேர்ந்த ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புளியம்பொக்கனை நாகேந்திரபுரம் பகுதியில் தனியார் ஒருவரது வீட்டை வாடகைக்கு பெற்று அங்கிருந்து கஞ்சா வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபரை நீதிமன்றத்தில் முன்னிறுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இத்துடன் இந்த நேரத்துக்கான மயூலங்காவின் ஒற்றைச் செய்தி நிறைவு பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.